வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் அப்பு. நான் பார்க்கறச்ச Nifty 160 point up, bank Nifty 116 point up, Sensex 550 point கிட்ட மேலே கீழே இருந்தது. தங்கம் வந்து 6215 ப்ளஸ் GST சேர்த்திங்கன்னா 6500க்கு மேலே இருக்குது. ஸோ இதுதான் இன்னைக்கு நிலைமை. மார்க்கெட் இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்குது. நேற்று இறங்கியிருக்கு. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் டவுனாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜப்பானை தவிர மற்ற எல்லா ஏஷியன் மார்க்கெட்ஸும் டவுனாக இருந்தது. ஜப்பான் தான் ஒரே மார்க்கெட் இன்னைக்கு பாசிட்டிவ். ஜப்பான் வந்து இன்னைக்கு yen வந்து 151.44 yen to dollar ஆயிடுச்சு. 1990க்கு அப்புறம் இதுதான் yen to டாலரோட lowest level. No wonder all Japanese stocks மேலே ஏறிட்டே போயிட்டுருக்கு. நம்ம அட்வைஸை கேட்டவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட். ஸோ இந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா ட்ரேடர் வினோத் டீம் உங்களுக்கு டச் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் ஜப்பானோட லேண்ட் விலையெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. இது fastest rate at which land prices are going after 1991. 1989 பபுளுக்கு அப்புறம் லேண்டு விலையெல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு லேண்டு விலை ஏறலை. கடைசியாக இப்போ தான் லேண்டு விலை ஏற ஆரம்பிச்சிருக்கு ஜப்பானில். இந்த வாட்டி 11.3% வரைக்கும் லேண்ட் விலை ஏறி இருக்கு. ஸோ ஓவராலாக எக்கானமியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது ஜப்பானில். அண்டு ஜப்பானோட எண்ணு வீக்கன் ஆக ஆக அவங்களோட எக்ஸ்போர்ட் ஸ்ட்ரென்தன் ஆகுது. அதனால் எக்ஸ்போர்ட் ட்ரிவன் கம்பெனிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட் ஏறி இருக்குது, வேஜ் க்ரோத் ஏறி இருக்குது, அண்ட் கன்சியூமர் இன்ஃப்ளேஷன் சஸ்டெயின்டாக 2%க்கு மேலே இருக்குது. அதனால் ஜப்பானில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏற்றுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் சவுத் கொரியாவில் ஹூண்டாய் மோட்டார் கம்பெனி வந்து $51 பில்லியன் அடுத்த 3 வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு கேபிட்டல் தேவைப்படும். அவங்களோட டோட்டல் மார்க்கெட் கேப்பே $44 பில்லியன் தான். அடுத்த 3 வருஷத்தில் சுமார் 40,000 பேரை வேலைக்கு சேர்க்க போகிறாங்க. முக்கால்வாசி பேர் மொபிலிட்டி அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு Hyundai world's third largest car மேனுஃபேக்சரராக இருக்கலாம். ஆனால் டெஸ்லா அண்ட் BYD பின்னாடி தான் இருக்குது இவியில். அதனால் இவியில் வந்து டெஃபினட்டாக க்ரோத்தை புஷ் பண்ணுறதுக்காக இதை நாங்கள் செய்வோம்னு ஹூண்டாய் சொல்லியிருக்காங்க. Hyundai of course is a South Korean listed stock. இந்தியாலையும் list ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. டைட்டனில் ஒரு நியூஸ் வந்தது. டைட்டன் வந்து சுவிட்சர்லாண்டில் ஒரு சப்சிடரி வச்சுருந்தாங்க லக்ஸரி வாட்சஸ் பண்ணுறதுக்கு. டிசிஎல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி சுவிட்சர்லாண்டில் அதை லிக்விடேட் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. So they are exiting luxury watch businesses in சுவிட்சர்லாண்டுங்கிறது தெளிவாக கிளியராக தெரியுது. அதே சமயத்தில் ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு லோனில் இருக்கிற சர்ஜ் அவங்கள ரொம்ப கவலைக்கிடமாக்குது. இந்த கவலைக்கிடம் வந்து பெரிய ரீசன் வந்து இதனால தான் கோல்டு விலை ஏறிட்டே போயிருக்கு. அதனால் அதை கொலாட்ரலாக வச்சு லோன் வாங்குறவங்க நிறைய வாங்கியிருக்காங்க. More than 60% of the industry வந்து டாமினேட்டட் பை என்பிஎஃப்சி. இதில் மூணு என்பிஎஃப்சி ரொம்ப dominant: Muthoot financial services, Manappuram and IIFL. ஐஐஎஃப்எல்ல தான் இர்ரெகுலாரிட்டிஸ் நடந்திருக்குன்னு ஆர்பிஐ ஃபீல் பண்ணுறாங்க. இர்ரெகுலாரிட்டிஸ்னால் என்னென்னா, கொலாட்ரலோட வேல்யூவை இன்ஃப்ளேட் பண்ணி காமிச்சு எக்ஸ்ட்ரா லோன் கொடுத்துருக்காங்க. இந்த லோன்ஸ் பேடாக போகிறச்ச மார்க்கெட்டில் விற்கிறச்ச தான் இது தெரிய வந்திருக்கு. அதனால் புது கஸ்டமர் எடுக்கக்கூடாதுன்னு ஆர்பிஐ அவங்களுக்கு ரூல் போட்டுட்டாங்க. In fact Muthoot number 1, Manappuram number 2, IIFL number 3 இருந்தது. நிறைய இன்சென்டிவ்ஸ் அதெல்லாம் கொடுத்து டிரைவ் பண்ணி ஐஐஎஃப்எல் நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்தாங்க. ஆனால் இந்த நம்பர் 2 பொசிஷனில் அவங்கள தக்க வச்சுக்க முடியல. அது சீக்கிரமாக வந்து ஆர்பிஐயோட கிளாம்ப் டவுன்னால அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். அவங்கள பிரேம் வாஸ்தாவோட கம்பெனி ஃபேர்ஃபேக்ஸ் வந்து அவங்கள ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க $200 million liquidity inject பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா ஃபேர்ஃபேக்ஸ் ஹோல்டிங் இந்த கம்பெனியை வாங்கிடுவாங்க. ஃபேர்ஃபேக்ஸ் ஹோல்டிங்ஸ் தான் வந்து கேத்தலிக் பேங்கை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்களும் ப்ரிடாமினென்ட்லி கோல்டு லோன் பிஸ்னஸில் தான் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் கோல்டு லோனோட சர்ச்சுக்கு பின்னாடி தான் எக்ஸ்பிளனேஷன். பட்டர்ஃப்ளைன்னு காந்திமதி அப்ளையன்சஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனியை கிராம்ப்டன் கிரீவ்ஸ் கன்சியூமர் எலக்ட்ரிக்கல்ஸுங்கிற கம்பெனி வாங்கியிருந்தாங்க. இதனால் அவங்க மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த போர்ட்ஃபோலியோ சரியாக பண்ணலை. அதனால் 75% ஸ்டேக் வச்சு கூட அவங்களால இந்த டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியல. ஸோ இதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. கிராம்ப்டன் அண்ட் கிரீவ் வந்து இந்த காந்திமதி சரியாக பர்ஃபார்ம் பண்ணாததை மேக்கப் பண்ணுறதுக்கு ஃபேன் விலை ஏற்றிட்டாங்க, வாட்டர் பம்ப்ஸ் விலை ஏற்றிருக்காங்க. பட் இந்த electric consumer durables, fans and pumps வந்து 75% ஆஃப் கிராம்ப்டன் கிரீவ்ஸோட கன்சாலிடேட்டட் டேர்ன் ஓவர் காட்டுது. பட் காம்படிஷன் ரைஸ் ஆகிட்டே இருக்குது.
ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. பட்டர்ஃப்ளை பிஸ்னஸ் காந்திமதி அப்ளையன்சஸ் வந்து போன குவார்ட்டரில் எபிட்டா 2 கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு. அதோட வந்து இந்தியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லீசிங் கம்பெனியில் ஒரு டைரக்டராக இருக்கிறவர் வந்து கேஸ் போட்டிருந்தார். அவரை வில்ஃபுல்லாக டிஃபால்ட்டர்னு சொன்னது தப்புன்னு ஆர்பிஐ வந்து இந்த கேஸை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த ரீட்டைல் இன்வெஸ்டர் பக்கம்தான் நியாயம் இருக்குது, பேங்க் ஆர்பிட்ரியாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதில் justice Somasundaram and justice Clubwala pass பண்ண ஆர்டரில் இனிமேல் ஒரு பேங்க் வந்து க்ளீனாக வந்து ஒரு பாரோவர்கிட்ட உட்காந்து பேசி பாரோவரால் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியலன்னா தான் நீங்கள் அவரை வந்து வில்ஃபுல் டிஃபால்ட்டர்னு காட்ட முடியும். சும்மாவாவது நீங்கள் நினச்சிங்க எடுத்தேன் போட்டேன்னு நீங்கள் வில்ஃபுல் டிஃபால்ட்டராக காட்ட முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இதனால் வந்து உங்களுக்கு ஸ்மால் பாரோவர்ஸுக்கு ஒரு பெரிய ரிலீஃபு. சிப்லா வந்து சனஃபின்னு ஒரு ஃபாரின் கம்பெனியோட marketing and distribution agreement sign பண்ணியிருக்காங்க. இது பேசிக்லி சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ஸை ஹேண்டில் பண்ணுற மருந்து. டிவிஎஸ் மோட்டார்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நான் கன்வெர்ட்டபிள் ரீடீமபிள் ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பேசிக்லி என்சிஆர்எஃப்எஸ் 4 ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் ரிசர்வ்ஸில் வந்து 1900 க்ரோர்ஸ் அதுக்காக செட் அசைட் பண்ணியிருக்காங்க. இந்த என்சிஆர்பிஎஸ் வந்து லிஸ்ட் ஆகும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். இந்த டிஸ்கவுண்ட்டு தான் உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட்டு. இதை வந்து டீட்டெயில்ஸ் வந்தோன்னே ஒர்க் அவுட் பண்ணி கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்னு பார்க்கலாம். India hotels, IHCL, Indian hotels, Taj group of hotels வந்து அவங்களோட நெதர்லாண்ட்ஸ் ஜாயிண்ட் வெஞ்சரில் வந்து $6.5 மில்லியன் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு இந்த ஃபாரினில் ஆப்ரேட் பண்ணுற ஹோட்டல்ஸோட டெட்டை குறைச்சிட்டு ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ்க்கும் இதை யூஸ் பண்ண போகிறாங்கன்னு எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஆர்டிக்கல் வந்திருக்கு. அடுத்த 3 வருஷத்தில் Tata Capital, Tata Passenger Electric Mobility, Big Basket, Tata Digital, Tata Electronics, Tata Batteries, இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்குது. இதெல்லாம் பப்ளிக் இஷ்யூ வந்தால் வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வராது. They will take their own sweet time. அவங்கள்ட்ட நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. இதோட இன்னொரு கம்பெனி நீங்கள் சேர்த்துக்கலாம். அது டாடா ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிற கம்பெனி. நேற்று வந்து திரும்பி ஐடி கீழே வந்திருந்தது. இன்னைக்கு வந்து எல்லாமே மேலே ஏறி இருக்குது. லார்ஜ் கேப்ஸ் எல்லாமே மேலே ஏறி இருக்கும். ஓவரால் ப்ராடர் மார்க்கெட்டும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இன்னைக்கு. அதனால் வெயிட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.